வணக்கம் நேர்களே, இந்த நாளுக்கான எட்டாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. ஹவுஸ் கீப்பிங் ரூம் அசிஸ்டன்ட், வீட்டு பராமரிப்பு அறை உதவியாளருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. பீஸ் ரிவர் அல்பர்டாவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. மணித்தியாலத்துக்கு $18 சம்பளம், வாரத்திற்கு 40 மணி நேர வேலை, ஃபுல் டைம் வேகன்சி. குறைந்தது 1 தொடக்கம் 7 மாதங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகின்றது. தரையை துடைத்தல், கழுவுதல் மற்றும் பாலிஷ் செய்தல், தளபாடங்களை தூசி தட்டுதல் போன்ற சாதாரணமான வீட்டு வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இன்னும் நிறைய வேலைகளினுடைய அப்டேட்ஸ் இருக்கின்றது. என்னென்ன வேலை அதில் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதையெல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்றேன். ஏன்னா இதுல கொடுத்தா உங்களுக்கு அது உடனடியாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்காது. அதே போல இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, வேலை அனுமதி இல்லை, ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி வார மாசம் 1ஆம் தேதி. அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் pinderbanipal@gmail.com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ளலாம். ஸோ இந்த இமெயில் அட்ரஸ், இந்த டீடைல்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்ல இருக்கும். ஈஸியாக காப்பி பண்றதுக்கு ஏற்ற மாதிரியாக. ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்துங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதலாவது கருத்துரையிலையும் லிங்க் இருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.